சாப்பிடுவோம் மாமா. சரி, வாயில் எவ்வளோ இது இருக்கா? வாயில தான் சொல்லுவோம். வாயில் வந்து நிறைய திறமைகள் கிடக்கு. ஆமாம், சாப்பிட்டுட்டா முதலாவது தண்ணியை வேகமாக குடிக்கிறாளான்னு அவளுக்கு தான் முதலாவது பரிசு. சத்தங்களை சாப்பிட்டேன்னு முடியலை முடியலைன்னுவாங்களா? என்ன சாப்பிட்டு முடியலை, கவனம் கவனம் பிக்கிக்கு கிடக்கு கிடக்கு வாக்க கிடக்கு வாக்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் வீடியோல என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, நாங்கள் மூணு பிளேட் வச்சிருக்கிறோம். அதுல பன்ஸ் எடுத்து வச்சிருக்கிறோம். இதை வந்து நாங்கள் சாப்பிட போறோம். போட்டிக்கு பன்ஸையும் சாப்பிட்டு இந்த தண்ணியும் குடிக்கணும். இதை சாப்பிட்டு ஃபர்ஸ்டா வார ஆளுக்கு வந்து இந்த பண பரிசு, ரெண்டாவதாம் மூன்றாவதாம் வார ஆளுக்கு வந்து இந்த வெங்காயம் சாப்பிடணும் பனிஷ்மெண்ட். சரி, அதான் இன்றைக்கு நாங்கள் வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஒன் டூ த்ரீ ஸ்டார்ட்டா? சாம்பிளுக்கு ஒன் டூ த்ரீ ஸ்டார்ட் தான் சொன்னாங்க. டக்குனு சாப்பிடணும், பரவாயில்ல சாப்பிடுவோம். அவசரமாக தான் பாருங்க, வாயில வந்து இவ்வளோ வல்லமை இருக்குன்னா, வாயில வந்து இவ்வளோ வல்லமை இருக்குன்றா பாருங்க. தான் சொல்கிறேன், வாயால் வந்து அவ்வளோ வாயால் வந்து இவ்வளோ வாயில் நல்ல ஒரு வாழ்க்கையை கட்டி போட முடியும், அதில் இடிச்சு போட முடியும். வாயில் பாருங்க, இப்பொழுது வேகம் வேகமாக சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன்னா டோமினா தான் வேகமாக சாப்பிட்டு கொண்டிருக்கிற மாதிரி தெரியுது. மேல் பக்கம் தலை கழிச்சு சாப்பிட்டு இருந்தேன் மக்களா. ஸோ வெள்ளமையா பாருங்க, வாயின்ற வெள்ளமையா. ஆ வாய்க்குள்ள இவ்வளோ ஒரு வெள்ளமை இருக்குன்றது இப்போ தான் எனக்கு தெரியுதா? ஸோ சிரிச்சு கொண்டு தான் சாப்பிட மாட்டேன், வேலைக்கு சாப்பிடணும்டா என்ன சிரிக்காத சாப்பிடும். சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம், வேகமாக சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். கவனம் பிறக்க அடிச்சுக்கிடுச்சு, மூச்சை கிட்ட விட்டாங்க. ஆ மெல்லமாக சாப்பிடுவோம். வேகமாக ஊற்று நாங்கள் கவனித்து கொண்டிருக்கிறோம். நானும் லிதியாவும் ஊற்று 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 பார்த்து கொண்டிருக்கிறோம். சாப்பிடணுமோ சாப்பிட்டு ஒரு ஆள் முடியுது உனக்கு, ஒரு ஆள் ஒரு ஆளை பார்க்குறாரு சொல்லணும். ஒரு ஆள் ஒரு ஆளை பார்க்க அவங்கள நீங்கள் சாப்பிட்டா தான் உங்களோட வெற்றி இந்த இலக்கை நோக்கி போக முடியும். ஒரு ஆள் ஒரு ஆளை ஒரு ஆள் ஒரு ஆளை பார்க்கக்கூடாது, ஒரு ஆள் ஒரு ஆளை பார்க்கக்கூடாது. பார்த்தா தான் உங்களோட இலக்கை நோக்கி நீங்கள் போக முடியும். உங்களுக்கு வச்சிருக்கேன் ஒரு ஆள் ஒரு ஆளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்றைக்கு வேலைக்கா வேகமாக சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். ஒரு பார்த்து பார்த்து வேகமாக சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். பிளேட்டில் பிளேட்டில் ஒரு துண்டு கூட வைக்காம கூடாம எல்லாம் எல்லாம் சாப்பிடுவோம். பிளேட்டில் ஒரு துண்டு கூட வைக்காம எல்லாம் சாப்பிடுவோம் மாமா. சரி, வாயில் எவ்வளோ இது இருக்கா? வாயில தான் சொல்லுவோம். வாயில் வந்து நிறைய திறமைகள் கிடக்க. ஆமாம், சாப்பிட்டுட்டா முதலாவது
ம்
சாப்பிட்டேன்னு முடியலை முடியலைன்னுவாங்களா?
ம்
என்ன சாப்பிட்டு முடியலை, கவனம் கவனம் விக்கி
நான்
கிடக்கு கிடக்கு வாய்க்க கிடக்கு வாய்க்க.
என்ன
காசு
கையை தெரியும்.
கிளாஸை இப்படி கவு ஆ கிளாஸை கவுட்டு காட்டுவோம் ஊற்றியா இந்த மாவுல தண்ணி
கையில
கொஞ்சம் இருக்கக்கூடாது தெரியும்.
ஓ ஓ சரியா.
சரி,
ஓகே ஸ்டார்ட். இப்போ வந்து தண்ணியை குடிச்சு கொண்டிருக்கிறேன் மாமா. கிளாஸ் மனுஷன் சாப்பிட்டு முடிச்சு போட்டு இப்போ யார் ஃபர்ஸ்ட்டாக தண்ணி குடிக்கணுமோ அவ எல்லாம் வின்னராம். கிளாஸ் எவ்வளோ குடிச்சாலும்
நான் பவுல் துக்கா
இங்க
உபயோகம் தூக்க கூடாது. கையை அப்படியே வச்சு கொண்டு தூக்கணும். தூக்க வேணுமோ?
என்ன என்ன ஏ இல்லை, அவ குடிச்சு முடிஞ்சிட்டு அதில் குடிச்சு இல்லை குடிச்சு முடிச்சிட்டாலே
நாங்க பவுல் ஏன் கையால தூக்கணும்? குடிச்சு முடிக்கல. இதுல வச்சு கொண்டு குடிச்சு வர்றாங்க. வீடியோல தெரியும். வீடியோல பாருங்க, வீடியோல பாருங்க, வீடியோல பாருங்க. நீங்க வீடியோ பாருங்க.
குடிச்சு கையில இருக்கிறேன்.
எல்லாருக்கும் ஒரே
பின்ன கையை காட்டுங்க, கையை பின்ன காட்டுங்க. சரியோ, கையெல்லாம் பின்ன காட்டணும். ஆ சரி, இப்போ மனுஷன் சாப்பிட்டு முடிச்சிட்டோமா.
சிரிப்பு போய் நான் காட்டுறேன்.
இப்போ அடுத்த கட்டம் வந்து தண்ணி குடிக்க போயிடுமாமா. Okay, one two three start. தண்ணியை வேகமாக குடிக்கிறாளான்னு அவளுக்கு தான் முதலாவது பரிசு. சத்தங்கள் எல்லாம் அங்கே இருக்குது. தண்ணி குடிக்கிற உறிஞ்சிற சத்தம்.
இங்க
ஆ ஆ தங்கா தங்கா பஸ் தங்கா பஸ்
நான்
தங்காரம் பஸ்
ஆ தங்கா பஸ்.
முகத்தை கவுட்டு கட்டு பாப்போம்.
அதுல இருக்க தண்ணி இருக்கே ஊத்துங்க.
தண்ணியில இங்க வெங்காயம் சாப்பிடுங்க.
தண்ணி கிடக்கு தண்ணி கிடக்கு. ம்
சின்ன வெங்காயம் தான் இருக்கும்.
சாப்பிடுங்க வாங்க.
இப்போ முதலாவது இந்த போட்டியில் வின் பண்ணினது வந்து டோமினா. என் தான் சாப்பிட்ட அவ அன்பளிப்பாக ஒரு
முதலாவது பின் பண்ணின டோபினாவுக்கு அன்பளிப்பாக
பிறகு வண்டிகள் இல்லாட்டி இப்படி இருக்கும்.
பணப்பரிசு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவாக்கு அவாக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதா?
இல்ல இல்ல நாங்க அவ கண்டே விடுவோமா?
ம் அவ நிறைய.
அப்ப ரெண்டாவது மூன்றாம் பின்வாங்கினாலுக்கு பனிஷ்மெண்ட் வெங்காயம் சாப்பிட வேண்டும்.
வெங்காயம்
ஆ ரெண்டாவது நீங்களாம் சாப்பிடுவோம்.
ஓ
ரெண்டாவது மூணாவது ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். ஆ அப்போ ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். வெங்காயம் சாப்பிட்டாலும்
சாப்பிடுவோம்.
வெங்காயம் சா வெங்காயம் சாப்பிட்டாலும் நீங்கள் ரெண்டு பேரும்
சாப்பிடணும்.
துக்கா பிச்சை குறைக்கிறா.
சீப்பிச்சு
வெங்காயம் சாப்பிட்றது என்ன நடக்கும்?
சரி சாப்பிடு.
தலைமுடி வர
சின்ன வெங்காயம்
நான் சாப்பிடுறேன், நான் சாப்பிட்றேன் பாருங்க. வா
ஆ சின்ன வெங்காயம் உடம்புக்கு நல்லா சாப்பிடும். பொறுங்க இப்போ இல்லை ஆடுது வீடியோ.
ஆ நான் மாறிக்க முடியுது.
ஆ சரி
விடுங்க சப்பாங்க.
ஆ சரி, இப்போ வெங்காயம் சாப்பிட்டு இருக்கிறேன் மாமா. ரெண்டாவது மூன்றாவது வந்தாக்கள் வெங்காயம் சாப்பிடணும்.
இந்த
பனிஷ்மெண்ட்
சாப்பிட்டு முடிச்சாச்சு.
சரி அதான் போய்
ரைட்
பனிஷ்மெண்ட்.
சாப்பிட்டேன்.
ரைட். வெங்காயம் சாப்பிட்டு முடிச்சாங்களுக்கு என்ன வருது?
ஒன்றுமில்லை.
நீங்க கூட்டம்
பனிஷ்மெண்ட் வெங்காயம்
அவ என்ன
அது யார் பின் பண்ணிட்டுதான்
ஒரு விளையாட்டு தான் அவ்வளோ.
தங்கா வின் பண்ணிட்டான். அவள் மனசு தின்றதான் கொஞ்சம் வேகமாக தான் சாப்பிட்டாங்க. சரி, அப்போ என்ன அவள் இவ்வளோ தானே இப்போ முடிக்கிறது?
நான் நிச்சயம் வீடியோ பக்கத்துல அள்ளிக்க மாட்டேன் ஆ ஓ
இவ்வளோ தானே இப்போ
சரி.
இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காம நீங்க கமெண்ட் சொல்லுங்க. நாளைக்கு நாங்கள் இதை விட இன்னும் ஒரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நல்ல கமெண்ட்.
புதுசா எங்களோட வீடியோ பாக்குறவங்க யாராவது இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அது உங்களுக்கு ஒரு உதவியா இருக்கும். இதை விட இன்னும் ஒரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறோம். உங்களிலிருந்து விடைபெறும் நான் சமீனா.
பிரகீதன், பாய்.
பாய்.